நாங்கள் இந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு வந்து ஏற்கனவே பல கதை விவசாயம் சார்ந்த தொழில் பண்ணணும் அப்படின்னு ஆர்வமாக இருந்தோம். அது வந்து க இது எப்படி ப பண்ணலாம் அப்படின்னு ஆலோசனை பண்ணிவிட்டு த தமிழ்நாடு வேளாண்மை வணிக வரி இது வணிகம் மற்றும் விற்பனைத்துறை சார்ந்த அலுவலர்களை நாங்கள் சந்தித்து இது சம்மந்தமாக வந்து அவங்கள்ட்ட ஆலோசனை கேட்டோம். அவங்க வந்து க இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி க வங்கி மூலிமா வந்து க கடன் வாங்கி தொழில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் ஊக்கத்தொகையாக வந்து சப்சிடி வாங்கி தர்றோம் அப்படின்னு சொல்லி அவங்க எங்களுக்கு ஊக்கப்படுத்தினாங்க. நாங்கள் அப்புறம் அதுக்கப்புறம் வந்து இது சம்மந்தமாக வந்து அதுக்கு தேவையான வந்து மிஷினரிஸ் எல்லாம் கொட்டேஷன் வாங்கி அதுக்கு தேவையான மிஷினரிஸ் எல்லாம் வாங்கி க அது இது வே வேளாண்மைத்துறை அலுவலர் கொடுத்துட்டு எல்லாம் ஆலோசனை பெற்று இதை இந்த மிஷினரிஸ் எல்லாம் வந்து கொண்டாந்து நாங்கள் ஃபிட் பண்ணிவிட்டு அப்புறம் இது சம்மந்தமான க எல்லா ஆலோசனைகளும் வந்து இப்போ வேளாண்மை விற்பனை வரித்துறையுமா க கிடைச்சிதுங்க. அப்புறம் அதுக்கப்புறம் இந்த இதுக்கு தேவையான பொருளெல்லாம் ரா மெட்டீரியல்ஸ் எல்லாம் இங்கே லோ லோக்கலில் இருக்கிற எங்கள் நாங்களும் ஒரு அடிப்படையில் ஒரு விவசாயிங்க. அப்புறம் அது சம்மந்தமாக வந்து இங்கே இருக்கிற எங்களுடைய ஃபார்மில் இருக்கிற விவசாய பொருளைகள் எடுத்துக்குவோம். அது இல்லாத பக்கத்தில் இருக்கிற ஃபார்மர்சிட்டி எல்லாத்துக்கு தேவையான அடிப்படை பொ பொருளை ரா மெட்டீரியல்ஸ் எல்லாம் நாங்கள் இதை வாங்கி இங்கே இதையே வந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக நாங்கள் தயார் பண்ணி எங்களுடைய சுபி ஸ்ரீ சுபி மசாலான்ட்டு எங்களுடைய ஓன் பிராண்ட் நேமில் நாங்கள் வந்து தயார் பண்ணி இங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற தாலுக்கா அண்டு மாவட்டத்தில் இருக்கிற ரீட்டைல் ஷாப்பு, ஹோட்டலு இதுகளுக்கெல்லாம் வந்து நாங்கள் சப்ளை பண்ணிகிட்ருக்கிறோம். இது இதுக்கு சம்மந்தமாக வந்து எங்களுக்கு மானிய தொகையை வந்து த தமிழ தே தேசிய உணவு பதப்படுத்தல் துறையிலேருந்து எங்களுக்கு கொடுக்குறோன்னு எங்களுக்கு அந்த மீ மீட்டிங் வச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு வந்து மானிய தொகையாக வந்து எங்களுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் எங்களுடைய மிஷினரிஸுக்கு உண்டான இதையும் அவங்க வந்து எங்களுக்கு ஊக்கத்தொகையை கொடுத்துருக்குறாங்க. அது வந்து எங்களுக்கு ப பயனுள்ளதாக இருக்குது. நாங்கள் இதை வந்து இது வந்து மேலும் வந்து இந்த தொழிலை வந்து விரிவுபடுத்துறதுக்கு வந்து அரசாங்கம் வந்து உதவி செஞ்சுருக்குது. இந்த மாதிரி உதவிகள் வந்து மற்ற இது சம்மந்தமான து துறையில் வந்து சப்போர்ட் பண்ணாங்கன்னா இன்னும் வந்து நிறைய தொழில் முனைவோருக்கு வந்து ஊக்கமாக இருக்கும். இந்த எங்களுடைய பொருள் வந்து தரமானதாகவும் வந்து அதே மாதிரி எந்த கலப்படம் இல்லாமல் வந்து நேரடியாக செய்யணுங்கிறதுக்காக நாங்கள் வந்து அக்மார்க்கு ச சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கிறோம். அது அது மூலிமா வந்து மற்ற பொருள் வந்து எந்த கலப்படம் இல்லாமல் எங்களுடைய கம்பெனியினுடைய பொருள் வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறது வந்து எங்களுடைய முதல் நோக்கம். எல்லாமே தரமாக கிடைக்கணும். அதே மாதிரி ரே ரேட்டும் வந்து மற்ற கம்பெனியை விட கொ குறைவாக கெ கிடைக்கிற மாதிரி நாங்கள் இப்போ செஞ்சு வந்து வந்து நேரடியாக விற்பனை பண்ணுற செஞ்சிட்ருக்கிறோம். ஈரோடு மாவட்ட வே வே வேளாண் வணிக வரி வ வணிகத்துறை மூலிமா வந்து எங்களுக்கு நிறைய ஆலோசனை கூறி இதனுடைய தொ தொழில் வந்து விரிவடைறதுக்கு நிறைய ஆலோசனை கூறி கூறுவாங்க. அது இல்லாத வந்து நாங்கள் லோ லோக்கலில் வந்து ம மஞ்சள் அதிகமாக வெ விளையுதுங்க ஈரோடு மாவட்டத்தில். அதனால் இந்த எங்கள் ம மஞ்சள் வந்து நாங்களே வந்து த வந்து தரம் பிரித்து நல்லா சுத்தப்படுத்தி அதைய இப்போ அரைச்சி வந்து ப ப பவுட்ரு ஆக்கி நாங்களே வந்து ப பேக்கெட் போட்டு சேல்ஸ் பண்ணுறோம். அது இல்லாத இங்கே வந்து மி மிளகாய், மல்லி அந்த மாதிரி பொருளும் கெ கிடைக்குதுங்க. அப்புறம் க அது இல்லாத வேறு மற்ற மிளகு மற்றதெல்லாம் வந்து வெளியில் இருந்து நாங்கள் கெ தே தேவைக்கு தகுந்த மாதிரி வாங்கி அதுக்கு தகுந்த மாதிரி சாம்பார் பவுட்ரு, ச சிக்கன் மசாலா, கறி மசாலா அந்த மாதிரி மசாலா பவுட்ரும் நாங்களே த தயார் பண்ணி பாக்கெட்டு போட்டு உணவு அந்த மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக வந்து மற்ற வந்து ரீட்டைல் ச ஷாப்புகளுக்கு சப்ளை பண்ணுறோம். அதே மாதிரி க ஹோட்டலு, ரெஸ்டாரண்ட்டு அந்த மாதிரி உங்களுக்கு வந்து தே தேவையான அளவுக்கு வந்து நாங்கள் வந்து ச சப்ளை பண்ணிகிட்ருக்குறோம். வந்து மேலும் மேலும் எங்களுடைய பிராண்டை வேணும்னு சொல்லி அவங்க வந்து கேட்டு வாங்குறாங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து உற்பத்தி நாங்கள் வந்து பண்ணி கொடுக்குறோம். தொழில் முனைவோர் இருந்துனாக்கா இது மாதிரி வந்து ப பண்ணுறவங்களுக்கு வந்து எங்களுடைய ம மேலான வாழ்த்துக்களையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேலும் விவரம் பெற விவசாயி கே கே மணிகண்டராஜ் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு ஒன்பது மூன்று ஐந்து ஆறு ஐந்து ஒன்று என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ள.